மூன்று முறை ஜபம் செய்தல் போதுமானதுங்க.
ஓகே.
அதுக்கு மேலே ஏதாவது ஒரு சிறப்புக்கு ஒரு இது இருக்கு, ஒரு பெரிய ஒரு சங்கல்பம் இருக்கு, நிறைய செய்யணும், இவ்வளோ தூரம் ஜபம்னு சொல்லியிருக்கான்னா பண்ணலாம்.
ம்.
பொதுவாக ஒரு நாளைக்கு ஒரு முறை செய்யலாம், நான் குறைந்தது மூணு முறை செய்யலாங்க. செய்ய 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 மூன்று முறை. ஆனால் ராம ராமபிரான் அது மாதிரி செஞ்சிருக்கார்.
ஓ!
அகஸ்தியர் உபதேசம் பண்ணோன்னா திரு திரிராச்சம்பி சுச்சிர் பூத்வா தனுராதாய வீரியவான்னு பூர்த்தி ஆகும்போது சொல்லும்.
ம். ம்.
அவர் என்ன பண்ணார், அவர் என்ன நல்ல ஸ்டூடெண்டாக இருந்திருக்கார் ராமபிரான் மகா பரமாத்மா.
<laughs>
அவர் அகஸ்தியர் சொல்லும்போது கேட்டுக்கிறார்.
ம்.
இப்போ நம்ம சொல்லும் போது இதுவா எனக்கு தெரியுமே அப்படின்னா நமக்கு விஷயங்கள் தெரியாது. முதல்ல கேட்டுக்கணும், கேட்கறது தான் உயர்ந்த இது.
ம்.
கேட்டுண்டு அப்புறம் மூணு தடவை ஆச்சமனம் பண்ணிட்டு அப்புறம் சுச்சிர் பூத்வா சுத்தமாக தன்னை செய்வித்து கொண்டு அப்புறம் இந்த இதை வந்து பாராயணம் பண்ணார்னு பாராயணம் பண்ணிட்டு சமரே விஜயிஷ்யசின்னு இந்த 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 சண்டையில் வெற்றி அடைந்தார்.
ம். ம். ம்.
அதை பார்த்த சூரியனானவர், சூரியன் வந்து தேவர்கள் கூட அவரும் இருக்கார் பாருங்க, ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து மகிழ்ச்சி அடைந்தார்.
ம். ம்.
சூரியன் மகிழ்ச்சி அடைதல் என்பது என்னன்னா இயற்கை வந்து சீராகுமாங்க. இந்த Aditya hrudayam அந்த எல்லாத்துக்கும் சூடு தான், எல்லாம் எல்லாத்துக்கும் காரணம்.
ம்.
சோலார் எனர்ஜின்றோம், நம்மளே பார்த்தோம், நம்மளே ஒரு சோலார் தான், நம்மளே நம்ம நம்ம உடம்புக்கெல்லாம் சூரியனுடைய சக்தி தான் தேவைன்றோம்.
ம். ம். ஆமாமா.
அந்த சத்ருக்களை போக்கக்கூடிய ஒரு மந்திரமாகவும் இது இருக்கிறது.
ம்.